மகரம் மகராசிக்காரர்களுக்கு போன அதிசார பயிற்சியிலே சொன்னேன், ராசியும் ராசிநாதனும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறாங்க. இந்த மாதம் முழுக்க இது நீடிக்கும். எதையும் செய்யலாம். எல்லாத்துலேயும் கோச்சார ரீதியாக பிறந்த ஜாதகத்தில் கூட எனக்கு ஒரு வருஷமாக பயங்கர கஷ்டங்க, அது கூட பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்காது. கோச்சார ரீதியாக உச்சகுரு ராசியை 7ஆம் இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்க, ராசிநாதனும் வலுவாக குருவின் வீட்டில் இருக்கிறது. எல்லா வகையிலையும் ஒட்டக்குத்தன் தாப்பா பாட்டுக்கு ரெட்டை தாப்பான்னு சொல்லுவாங்கள்ல, 2 தடவை ரெட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்சதுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாத்துலேயும் நீங்கள் ஒன்று தப்பாகவே நினச்சா கூட அது சரியாக முடியும். அந்த மாதம் சோம்பலாக மட்டும் நீங்கள் இருக்கக்கூடாது. இவரை போய் பார்க்கணும், அவரை போய் பார்க்கணும். ஏன்னா பிறந்த ஜாதகத்தில் 6, 8 தசாபுக்தியில் இருந்தால் எல்லாத்துலேயும் நம்பிக்கை இருக்காது. அட போயா அந்த ஆள்பாட்டில் சொல்லிக்கிட்டு தான் இருப்பார், ஒன்றும் எனக்கு நடக்கிற மாதிரி இல்லைன்ட்டு கீழே ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பீங்க. உண்மையிலேயே மகராசிக்காரர்களுக்கு ராசியும் ராசிநாதனும் குருவின் பார்வையில் இருக்க 11ஆம் இடத்தில் செவ்வாய் 9 கூடிய புதன் 9, 11 கூடியவர்கள் வலுத்திருந்தால் காசு பணம் வந்தே தீரணும். ஜாதகத்திற்கு அதுக்காக கோடி கோடியாக கொட்ட போதுன்னெலாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல, ஒரு பிறந்த ஜாதக தகுதி. நான் வந்து லட்சாதிபதி, நான் வந்து 10,000 தான், என் சம்பளம் இவ்வளவு தான், ஏன் நான் கோடீஸ்வரன்ட்டு உங்கள் பிறந்த ஜாதகத்திற்கு ஒரு தகுதி இருக்கின்ற அளவிற்கு உங்களுக்கு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அருமையான யோகா அமைப்புகள் இப்போது உண்டு. அவர் அப்படி இருக்கிறார், இவர் இப்படி இருக்கிறார்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் நல்லா இருக்க போகிற ஒரு நல்ல மாதமாக நவம்பர் மாதம் அமையுங்க. 7ஆம் இடத்திலிருந்து அப்படியே 11ஆம் இடத்தில் இருக்க இணைந்திருக்கக்கூடிய 9, 11 கூடியவர்களை பார்க்கக்கூடிய அமைப்பு நல்ல அமைப்பு. 2ஆம் இடம் வலுவாக இருக்குது. ஒரு 5 வருஷமாக எவ்வளோ எவ்வளோ வருமானங்கள்லாம் வராமல் இருந்ததோ அந்த 5 வருஷமாக வராத வருமானத்தெல்லாம் இப்போது நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. ஒரே மாதத்தில் நிறைவான வருமானம் கண்டிப்பாக இருக்கும். கோடி கொட்டும் அப்படி இப்படிலாம் நான் சொல்ல வரல. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச அளவுக்கு வருமானம் இருக்கும். தினசரி வருமானம் பார்க்குறவங்க, இந்த இதாக இருக்கிறவங்க, டெலிவரி பாய்ஸாக இருக்கிறவங்க, அல்லது டூ வீலரை வச்சு பிழைக்கிறவங்க, ஆட்டோ வச்சு பிழைக்கிறவங்க, எளிய நிலையில் நடபாதையில் கூட ஒரு பிளாட்ஃபாரத்தில் கூட டிஃபன் சென்டர்லாம் போட்டுட்ருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரியான எளிய நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார பெரிய பொதுமக்கள் எல்லோருக்குமே நல்ல பணவரவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. கடந்த காலத்தில் இழந்து விட்ட வாய்ப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் இப்போது நல்ல விதமாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், எதையும் பார்க்கலான்ற ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். யார் வந்தால் என்ன பார்த்துக்கலாம், நான் வந்து நேர்மையாக தானே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, என்னை யார் என்ன செஞ்சிட முடியுன்ற மாதிரியாக எல்லாவற்றிலும் ஒரு உத்வேகம், உற்சாகம், புத்துணர்ச்சி போன்றவைகள் ராசிநாதனை குருபார்ப்பதால் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. தம்பி தங்கச்சிகளால் ஏதாவது ஒரு உதவி இருக்கும். இது வரைக்கும் முறைச்சிக்கிட்டு போனவங்கெல்லாம் இனிமேல் இவர்கிட்ட முறைச்சிக்கிட்டு இருந்தால் சரியாக வராதுங்கன்ற மாதிரி மனம் மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒரு உபயோகமுள்ள நல்ல மாதமாக, உண்மையிலே வருமானமுள்ள மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2025 நவம்பர் மாதம்.